ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு மேய்க்கிறது என்னம்மா அவ்வளோ கஷ்டமா, நாலு மாட்டை பார்த்துக்க முடியல உன்னால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, அவங்களுக்காக இந்த வீடியோ தாங்க. கண்டிப்பாக ரெண்டு மாடை பார்த்துக்கலாங்க. ஒருத்தர் நாலு மாடு அஞ்சு மாடு பார்க்குறதுனா ரொம்பவே கஷ்டங்க. ரெண்டு மாடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும். அதுவே நாலு மாடு அஞ்சு மாடுனா சாணி அள்ளுறதுக்கு தான் நேரம் இருக்கும். மாடுகளுக்கு தீனி போட, அவங்களுக்கு தீ தண்ணிக்கு விட, மாடு மேய்ச்சலுக்கு மேய்ச்சி பிடிச்சி கட்ட, இதுக்கு தான் டைம் இருக்கும். இப்போ வந்து சூழ்நிலைக்கு வந்து மழை இல்லாதனால பச்சையும் இல்லைங்க. பச்சை இல்லைன்னா வந்து இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் தீனி புல்லுத்தட்டையும் வந்து சோளப்பயித்தையும் போட்டு ரெண்டையும் மாற்றி மாற்றி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இப்போதைக்கு வந்து மாடு வளர்த்துட்ருக்குறோம். இருக்கிறத வச்சு ஓட்டுவோம். இன்னும் வந்து ரெண்டு மாதத்துல வந்து மழை காலம் வந்துடும். மழை காலத்துக்கு எப்படியும் பச்சை தழைஞ்சிரும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையில் இந்த மாடுகளை வச்சு ஓட்டிகிட்ருக்கோம். என்கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாடுகள் வந்து கொஞ்சம் வந்து க எலும்பும் தோலுமாக தான் இருந்துச்சு. வர வர வந்து இரு என்கிட்ட இருக்கிறத வச்சு போட்டு திங்க விட்டு தண்ணிக்கு தீனிக்கு வந்து குறவில்லாத மாதிரி இந்த மாடுகளை வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்துட்டேங்க. என்னோடய பழைய மாடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். இப்போ வாங்கிட்டு வந்த ஒரு ரெண்டு மூணு மாடுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி உடசலாக தான் இருக்குது. அவங்களையும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பருத்தி கொட்டை வாங்கி வச்சு அந்த எலும்பு தோல் இல்லாமல் நல்லா வந்து கொண்டு வரணும். ஏன்னா இந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் மேய்ச்சல் கம்மியான சூழ்நிலை. இந்த நேரத்துக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் பருத்தி கொட்டை வாங்கி வச்சோம் அப்படின்னா அது வந்து மாடுகளுக்கு வந்து சத்தாக இருக்கும். அப்புறம் வந்து அவங்க பால் கறக்கிறதுக்கு வந்து ஒரு தெம்பாக இருக்குங்க. மாட்டை கொண்டு போய் மேய்ச்சல் காட்டில் அவுத்து விட்டோம், சரி சும்மா அலையட்டும் அப்படின்னு சொல்லி அவுத்து விட்டோம் அப்படின்னா ஒரு மாடு வந்து நின்று மேயுங்க. ஒவ்வொரு மாடு வந்து இந்த புல் பிடிக்கல இன்னொரு புல் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாடு ஒரு பக்கம் ஓடுதுன்னா அந்த மாடு பின்னாடி ஒரு மாடு ஓடும், அது மாடு இன்னொரு மாடு வேறு பக்கம் போகும். இந்த நாலு மாடும் விட்டோம்னா நாலு மாடு நாலு மூலைக்கு ஓடும் பார்த்துக்கோங்க. அதுவும் இப்போ மேய்ச்சல் இல்லாத சூழ்நிலை அப்படின்னா சொல்லவா வேணும், நிற்கவே நிற்காதுங்க. ஒரே ஓட்டம், எங்கே மேய்ச்சல் இருக்குது எங்கே பச்சை இருக்குது, விட்டால் போதும் அவுத்து விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. மாட்டுக்கு வந்து பச்சை இல்லாமல் வந்து ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி போயிட்டாங்க. எப்போ மழை வரும், எப்படா பச்சை விழுகும் அப்படின்னு எங்களுக்கே தோணிருச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயக்காட்டு வரப்பில் இருக்க புல்லை அப்பப்போ கையில் பிடிச்சி மேய்ச்சிக்கிறது. அது இல்லாமல் மதியான நேரத்தில் எங்களுக்கு அந்த புல் தட்டை இருக்கவும் அந்த புல் தட்டையை கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து போட்டு அதிலேருந்து கொஞ்சம் பால் சேர்த்தி கறக்குறாங்க. அந்த மாதிரி அதை வச்சு மெயின்டைன் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்குது மாடுகளை.
இந்த சூழ்நிலை வந்து கண்டிப்பாக மாறும், மழை வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கலை அப்படின்னா மாடு மேய்க்கத்தான் ஆவ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அப்போ தெரியல மாடு மேய்க்கிற வேலை இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. இந்த மாட்டை மேய்ச்சி பார்த்தா தான் அதோட கஷ்டம் தெரியுது. மாடு மேய்க்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுகளுக்கு தேவையான தண்ணி, தீவனம் எல்லாம் கொண்டு போய் போடுறதுக்கு தனியாக வந்து ரெண்டு ஆள் வேணுமாட்டிருக்குங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வீட்டில் வந்து வீட்டில் இருக்கனால ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிடறோம். அதுவே அவர் வேலைக்கு போயிட்டார் அப்படின்னா இந்த மாடுகளை வந்து மெயின்டைன் பண்ணி நான் தான் பார்த்துக்கணும். மேய்ச்சக்காட்டில் கொண்டு போய் விடும்போது காலுக்கடியே பூச்சி பட்டை எதுவும் இருக்குதா என்னன்னு கண்டிப்பாக பார்த்து நம்ம மாடு மேய்க்கணுங்க. ரொம்ப பொதையான இடத்துலையும் விட்டுறக்கூடாது. இப்படி கட்டாந்தரைனா ஒன்றும் இல்லை மேய்ச்ச, அதனால் எதுவும் இல்லை. ஆனால் பொதையான இடத்துலலாம் ஏதாவது வந்து பாம்பு பூச்சி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் மாடுகளை விட்டு மேய்க்கக்கூடாதுங்க. அது வந்து மாடுகளுக்கே ரொம்ப ஆபத்து. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.